பாருங்க, இது வந்து பாலை வேலை நடக்குது. கொங்குரீட் போடுறபடியால் தண்ணி ஊறி கொண்டிருக்கக்கூடிய தண்ணி தான் இறைச்சி கொண்டிருக்கணும் இரவா. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடுப்பால் இறக்கிட்டேன். அது வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஆக்கிரமே இல்லை. இப்போ இதில் வந்து கடை டக்கரை கண்டல கலட்ட வேண்டியதான்.
ஓ ஓட்டத்துக்கு ஓடுதெல்லாம்
சரி, ம் ஓடிக்கணும் போக மாட்டேங்குது விளைச்சிட்டு அவங்க அப்படி ஓடி ஏற்றுவாங்க அப்படியே. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இந்த கங்கை கேண்டா எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து கடல் தொழில், அதாச்சும் இந்த கடல் தொழிலில் வந்து நிறைய மீன்கள் பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த மாதம் வந்து நிறைய மீன் படும், நல்ல தொழில் நடக்கிற நேரம். வேண்டிய நேற்றைய தினமெல்லாம் வந்து கரவிலைக்கெல்லாம் வந்து நல்ல மீன்கள் பட்டிருந்தான்னு சொல்லி எல்லாருமே வந்து நேற்று பகல் பின்னேரம் வந்து வளைச்சிருந்தாங்க. இன்றைக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இப்போ நேற்று இந்த கடையிலெல்லாம் கொண்டு வந்து இன்ஜின் வேலை அவசர அவசரமாக செய்திருந்தாங்க. ஏண்டா மீன் படுது, படுற நேரம் தான், எவராக இருந்தாலும் தொழில் நடக்கிற நேரம் தான் தொழில் செய்யணும்னு சொல்லி அதுக்காண்டி இன்றைய காலையில் இப்போ நான் போய் கடற்கரையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறத ஒவ்வொன்றையும் தான் வந்து பார்க்க போகிறேன். அதை வந்து பார்க்கும்பொழுது உண்மையிலேயே வந்து விடிய காலையில் பார்க்கும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து விடிய காலமே இப்போ ஆறு ஐம்பது ஒலிம்பிக் கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து எல்லாருமே வந்து தங்களுடைய தொழிலை வந்து சரியான ஊக்கமாக செய்கிறாங்க. இந்த மாதம் வந்து நல்ல மீன்கள் வர்றது, நேற்றைய தினமெல்லாம் நல்ல மீன்கள் பட்டிருந்தேன்னு சொல்லி நேற்று பின்னேரமெல்லாம் கதவுல வளைச்சவங்க சரியான தொழில் நடக்குதுன்னு சொல்லி இப்போ ஆட்கள் கூட போய் கொண்டிருக்கிறாங்களே. இப்போ நான் ஹட்கோவளம் ஆமி கேம்படி ரோட்டால் தான் இப்போ நான் வந்து போய்கொண்டிருக்கிறேன், நேராக போய் கொண்டிருக்கிறேன். கிட்ட போயிட்டு பார்ப்போம். சொல்ல போனேன் இன்னும்.
ஓ இந்த லாம்புக்கு போன தொழில்கள் கொஞ்சம் குறைவுதான்.
ஆ சரி.
நேற்று லாம்பில் நல்ல மீன்
ஆ ஓ நேற்று
உயிர் மாத்தவ.
ஏதோ சத்தம் கேட்குது சொல்லி சொன்னாங்களே இன்ஜின்.
ஓ அதான் வந்த உடனே போனவ.
ஓகே, இப்போ நான் வந்து கடற்கரைக்கு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து அந்த பாலத்து வேலை நடக்குது பாருங்கோ. இங்கே இந்த வாகனம் ஜேசிபியில் நிற்கிது. இந்த போட்டுகள் வந்து வரையில இந்த பால வேலை நடந்தோன்னு இருக்குது.
வேலை நடக்குது, வேலை என்ன செய்யணும், வேலை செய்கிறாங்க.
வருவாங்க
இல்லை இல்லை எனிதான் மாதிரி நம்ம
இனிதான் வருவாங்க. இருபது ரூபா தண்ணி இறைச்சி, இருபது ரூபா தண்ணி இறைச்சி ஒன்று
இல்லை இல்லை தண்ணி ஊறுத தண்ணி
தண்ணி
சரியா
தண்ணி ஏறிட்டேன்னா கொஞ்சம் வேலை செய்யும்.
வேலை செய்யல. சரியா பாருங்க, இது வந்து பாலை வேலை நடக்குது. கொங்குரீட் போடுறபடியால் தண்ணி ஊறி கொண்டிருக்கக்கூடிய தண்ணி தான் விரைச்சி கொண்டிருக்கணும். விட விடவா தண்ணி சரியாக ஊறி கொண்டிருக்கிறோம். போட்டோல வரையில போல டக்குன்னு. ஆ பாருங்க, அதான் இந்த பொம்பளை ஆக்கலாம் சரி மீன் வேலை தட்டுறது இந்த. ஓய் ஆ ஆ பாருங்க, இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மண் மூட்டையை அடித்து தான் இதில் தண்ணிகள் இறங்காதபடிக்காக ஓவராக செய்திருக்கிறாங்களே. இந்த பாருங்க, இப்போ போட்டோல் வந்து கரையை இழுக்கிறாங்க. அதில் கட்டு மரத்தில் ஆக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. இது விலை படுத்துட்டு மீனோட போய் கொண்டிருக்கிறோம். அப்படி பின்னுக்கு போட் ஒன்று வந்துருக்கு. இன்ஜின் பிழைச்சதோ இன்னொரு இதில் ஓடி வருது ஓடி வருது. பாருங்க, கரையை வந்துட்டோம். கரையை வந்து நீ ஆக்கள் எல்லாம் சேர்ந்து இதை இழுக்க வேணும். அங்கே ஒரு போட் ஒன்று வந்துட்டுருக்கும். தான் இதுதான் விடிய காலமையில் கடற்கரையில் நடக்கும் வேலைகள். அதில் வந்திருக்க போட்டை மக்கள் எல்லாம் இழுக்க போய் கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் தூக்கி கொண்டு போய் நம்ம எல்லாத்தையும் கொண்டு போயினோம். அந்த மரத்தை இழுக்கிறக்காண்டி குத்தி எடுத்து கொண்டு போய் நம்ம உருட்டி கொண்டு வரக்காண்டி இதுதான் ஏற்றலாம். அப்படி பின்னுக்கு போட்டு நிற்பான். போட்டோட எல்லாம் வந்துருக்கு. அப்படி பின்னுக்கு போட் வந்துருக்கு. அடுத்த போட் போட்டோவில் போய் இழுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு பிரண்டு ஓடும் கரையை வரைக்கும். கடல் தொழில்காரர் கரையே எவ்வளோ கஷ்டம், கடலிலும் நிறைய கஷ்டம்தான். இந்த மரம் இழுத்து கொண்டு தான் நீ அந்த போட்டில் இருக்கிறாங்க வந்தா அந்த கொடி ம் உருட்டி கொண்டு வரையணும். இந்த நீ அடுத்த குத்தியை தூக்கி அங்கால மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சா தான் திருப்பி இழுக்கலாம். இந்த பேலு ஓகே. நேற்று என்னோட இன்ஜின் வேலைக்கு வந்தாங்கள்ட்ட போட் வந்து இருக்குது. ஏ தூண்டி போட். அவங்க அப்படி ஓடி ஏற்றுவாங்க வேணும் அப்படியே. என்ன போட்டு இழுக்கா போறிய? ஆ நல்லா மேலே கரையை இழுக்கணும்.
இங்கே இந்த ஓட்டம் குறைவாக இருக்கு. இதால்
இதால் வர குறைவாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. இதால் வருது அந்த வடிவம்.
இதால் வர்றது ஹீட் பண்ணுது.
ஹீட் இல்லை, அது ஹீட் இல்லை பார்த்ததால.
கம்பெனிக்குள்ளுக்க வந்து கம்பெனிக்குள்ளுக்க வந்து காவலத்துக்கு அடிச்சு போட்டு மூடி வளர்த்து
ஆ சின்ன ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு, ஏக்கில் கழட்டுங்க. அப்போ ஐஸ் பட்டி. அடுத்த போட் அடுத்த போட் வருது. நாங்கள் ஏற்றுவாங்க போட்டோம். கம்பெனிகளுக்கு வருது இல்லையா ஸ்டார்ட்? பெட்ரோல் எல்லாம் போனது வடியா பார்த்தேன். ஓ இந்த கருத்தை மூடிய கழட்டுங்க, ஏக்கல கழட்டுங்க,
போட்டில் போகிறது
ஏக்கல கழட்டுங்க.
போட்டை விட்டு கூட
அடுத்த போட்.
இப்போ வீட்டில் இருக்கு. இது வரும்.
இல்லை இல்லை, இப்போ இழுக்கலாம், பெட்ரோல் போகுது கொண்டு பார்க்குறாரு.
பெட்ரோலை பம்பணுங்க பார்க்கலாம். கீழே விட இல்லை தண்ணி, கீழே விடும். பெட்ரோல் நீங்கள் பெட்ரோல்லாம் படிச்சுட்டு தண்ணிங்க கீழே இறக்கி விடுங்க. கீழே இறக்கி தான் நடக்கணும். அதான் போகிறோம். பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் பெட்ரோல் முன்னே போகுது போகுதானே பெட்ரோல் வடி இறக்கி பம்ப் பண்ணியிருந்தா சரி. ஆ சரி, பெட்ரோல் போகுது. ஆ சரி, இறக்கி பம்ப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பிள்ளையும் இருக்காது. இங்கே பெட் ஓகே, மீன் பட்டுருக்க வயலுக்கு பாய்க்கை வைக்கல.
நான் தானே
ஓகானுங்க.
லைட் எடுத்துக்கிட்டு வாடாக்கு. இந்த தனியாக இருக்கும்.
ஆல்ரெடி மோடிச்ச துறப்பு கிடந்தா அதில் கொண்டு வந்து நான்
அப்படியே மோட்டை
அரைக்குளம் ஃபோட்டோ அடிச்சா அனுப்பணும். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் க ஓகே சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கடற்கரைக்கு வந்தேன். நான் வந்து வரும்பொழுது இங்கே வந்து உள்ள காட்சிகளை ஒன்றையும் எடுத்திருந்தேன். நான் அப்படியே வரும் வைக்க எனக்கு தொழிலாளர் வந்து ரெண்டு மீனும் தந்தாங்க. அந்த என்னோட வேலை செய்கிறாக்கெல்லாம் அப்போ மீனும் தர அப்படியே வாங்கி கொண்டு நான் இப்போ வீட்டை போய் கொண்டு இருக்கிறேன். இனி போயிட்டு இப்போ நேரம் வந்து இப்போ ஏழரை ஏழை முக்கால் ஆகிட்டது. அப்படியே எனக்கு கடையில் போய் வேலை செய்ய வேணும். கட்டு கட்டுறதெல்லாம் பார்த்துப்பீங்க, கட்டி தான் தந்து விட்டவர். இப்போ கடையில் வேலை செய்கிறத அப்படியே கடையில் இருக்கிற வேலையோடைய பார்த்து இணைச்சி கொள்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தா தெரியும், இப்போ கடற்கரையில் வந்து பார்த்துருப்பீங்க, வாங்கி கொண்டு இப்போ என்னன்னு சொல்கிறது, கடற்கரையில் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் மீன் கட்டி கொண்டு வந்தார். இப்போ ரெண்டு மீனையும் எடுத்து எனக்கு தந்து விட்டார். ரெண்டு மீனை கொண்டு போக சொல்லி நேற்றைய தினம் இந்த வேலை செஞ்சுட்டு போன நாட்கள் தான் அந்த மீனை வந்து தந்துருந்துட்டு காணுமோ காணுமோன்ட்டு கேட்டாங்க. இதே காணுமேன்னு சொன்னால் இதில் ஒன்றே காணும். சர்மி, ஹம்சி, மோனிகா எல்லாருக்குமே வந்து வீட்டோட காய்ச்சல். இப்போ அப்போ அதனடியால் இப்போ நேற்று இன்றையிலேருந்து சரியான முறைக்கு வீட்டில் சாப்பாடு சமையல் ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து காய்ச்சல், கடையில் இடியப்பங்கள் அப்படி தான் வாங்கி கொடுத்துட்டுருக்குறோம். ஓகே, அப்போ நான் வந்து எல்லாத்தையும் நான் பார்க்கணும் தானே. இப்போ இதையும் வந்து பார்த்துட்டு நீ கடைக்கு போகணும். கடையும் வந்து இப்போ சொல்ல கூட்டம் இல்லாது அப்போ கடைக்கும் போக வேணும். இந்த மீனை வந்து அப்புறம் நான் தான் ஏதாச்சும் வந்து செய்ய வேணும். இப்போ இந்த சீலா மீன் வந்து உண்மைக்குமே என்னன்னு சொல்கிறது, கருப்பு சீலா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பெருசாக பழுது கிடையாது. பின்னேறம் பொழுது வெட்டி வச்சுட்டு போனோம்டா பின்னேறம் போல் வந்து இது பொரிச்சோ இல்லைன்னு சொன்னால் நோம்பலா காய்ச்சி சமைச்சு சாப்பிடலாம். இப்போ அதைத்தான் நான் செய்யணும். ஓகே, அப்படியே இருக்க கடையில் போயிட்டு என்ன செய்யலாம்? இப்போ கடையில் போகும்பொழுது கடையில் வர வேலையில் ஒவ்வொன்றோடையும் நான் கவர் பண்ணி வீடியோ வந்து முடிக்க போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வீட்டை நின்றுட்டு அப்படியே சர்மியையும் கூட்டி கொண்டு போய் மருந்து எடுத்து கொண்டு மருந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து சர்மி என்னை கடையடியில் இறக்கிட்டு போக சொல்ல இங்கே ரெண்டு இன்ஜின் கொண்டு வந்து கொழுவி போட்டு போயிட்டாங்க. சரியான வெயில், இதில் நிற்கவே முடியாத வெயில், இதில் வந்து நிற்கவே இல்லாத ஒரு வெயில். அப்போ அதனடியால் நேற்று வந்து கிடுகால் இல்லை மேய்ஞ்சி என்ன சொன்னால் சரியான வெயில் வெக்க தாங்கில்லாமல் இருக்கும். அப்போ அதனடியால்
ஒரு காணாது உங்களுக்கு
என்ன ஆ
மேலாது. சாப்பாடு சாப்பிட்டா சத்தி வருதுன்னு சாப்பிட்றது.
ரெண்டு சாப்பாடு தண்ணி இல்லை, சத்தி இல்லாத சத்தி மருந்து எடுத்து போட்டு கொண்டு வந்து விட்டு கிடக்குஞ்சே. இதில் ரெண்டு இன்ச்சும் கொண்டு வந்து கொழி வைக்கிறாங்க. தான் கடை வந்து போகணும்.
ஐயோ வெயிலுக்கு அன்னைக்கு மண்டி எல்லாம்
சரி, அப்போ நீ போட்டா நான் ஓகே கம்சிக்கு மட்டும் தான் அதை கொண்டு கொடும்.
ஓ மோட்டர் சைக்கிள் ஓடுவேன்.
தெரியாது.
சரி.
தலை சுத்து
ம் ஓடிக்கொண்டு போக மாட்டேங்கிற
தலை சுத்து
தலையச்சித்து
வெயிலும் போட
அப்படின்னு வேறு ஏற்றி கொண்டு போகிறது. ஆ
ம்
என்ன செய்யுது பாருங்க போய்.
கொஞ்சம் விழுந்துட்டா
ம் பாருங்க, சருமி தலையை சுத்துன்னு சொல்லி கொண்டு நிற்கிது.
தலை
அப்போ நான் தான் கொண்டு விட்டுட்டு வர வண்டியாக வரப்போகுது. ஓ சரி, என்னென்னு சொல்கிறது, வாழ்க்கைண்டா இப்படி தான் நிறைய எல்லாத்தையும் தாண்டி.
அது வீட்டில் குடும்பத்தோடைய காய்ச்சல் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு மாறு
ஆ உங்களோட சேர்ந்து தெரிய எனக்கும் வரப்போகுது வேந்து. சரி இங்கே கொண்டு
கால் நொந்தா நிற்க வேண்டியதான். காய்ச்சல் வந்து எனக்கு காய்ச்சல் வந்து கம்சிக்கு வந்துட்டு இவரெல்லாம் மிச்சமாக இருக்குது.
சரி.
எனக்கு வராது, எங்களை பார்க்கணும் வரணும்.
ம்
ஏன்னா
எல்லாருக்கும் வந்தால் கட்டம். சரி சரி, லேட் ஆகுது. ஓகே சரி, போய் என்ன சத்தி வருது நிற்கிறோடியால் வெளிக்கடை போகிறோம், இறக்கிட்டு போவோமா?
வெயில் கிடைக்க இன்னும் தலை சுத்துது.
சரி சரி, இப்போ நான் வீட்டை வந்துட்டோம்.
நீங்கள் தண்ணி போத்துறான்னு சொல்லுவோம். நான் போய்
என்னென்னு சொல்கிறது, வாழ்க்கையில் நிறைய பாடுகளை படத்தான் வேணுமேனே, எல்லாத்தையும் பட்டாத்தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் விதமான ஒரு அனுபவம் பெறும். இன்றைக்கு வந்து மூணு
அம்மா வீட்டை போய் நிற்கலாம் நினைச்சேன். அப்புறம் அவங்களுக்கு காய்ச்சலை கொடுக்கக்கூடாது.
மூன்று பேருக்கு காய்ச்சல், மூன்று பேருக்கும் காய்ச்சல். அப்படியே கேட்க எனக்கு காய்ச்சல் வந்து எனக்கு தன்மையாக இருந்தாலும் நான் மண்ணெண்ணையை குடித்தாது காய்ச்சலை முறியடிச்சிடுவேன். ஏன்னா
ஏ மண்ணெண்ணையை கொடுப்போம்.
அப்படி தான் நடக்குது. குளிசை போடலையே.
போடுவோம் போடுவோம்.
ஆ நாங்கள் நாட்டு எங்களோட வீட்டில் ஒரு நா அன்றாடம் நடக்கிற செயல்களை காட்டினாலும் என்ன மாதிரிலாம் கொமெண்ட்ஸில் எழுதுகிறாங்க, இன்னும் சேவைக்கு எழுதுகிறன்ற நாங்கள் இப்படி செய்கிறன்ற மாதிரி வாழ்க்கையில் எல்லாருக்கும் பாடுறது தான். எதை கண்டு மஞ்சக்கூடாது. அதான் எந்த இல்லை. ஒரு சில பேர் கதை அந்த மோனிகா காய்ச்சல் ரெண்டு ஓட்டணும் என்னதுக்கா அப்படி போடுறீங்களன்ற மாதிரிலாம் ஒரு சில கொமெண்ட்ஸ்கள் வந்துருந்துச்சு தானே, அந்த இதில் சொல்கிறேன். சரி, இனி வேலையை போய் பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் என்னென்னு சொல்கிறது, கடைக்கு வந்து எல்லாம் கூட்டி எல்லாம் நிற்கிறேன். நீ வந்து இதில் நடுவில் இருக்கிற இன்ஜின் வந்து பிரிக்க வேணும், இந்த இன்ஜின் வந்து பிரிக்க வேணும். அதை வீடியோ எடுக்கிறக்கூடிய ஒரு ஆட்களும் இல்லை, எல்லாத்தையும் நான் தனியாக நின்று செய்ய வேண்டிய சூழ்நிலை. இதுவும் வந்து பிரிக்க வேண்டிய கட்டம் தான். ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நிறைய பிள்ளை சொல்லி போட்டு போனவங்க அப்படியே இருக்குது. இனி இதை இப்போ வந்து நான் பிரிச்சுட்டு என்ன பிள்ளைன்றதை வந்து பார்த்துட்டு சொல்கிறேன். இப்படி தான் ரெண்டு வேலை செய்கிறது, யாருமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். செய்கிற ஒன்றே மீன் எதை எதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குதோ அதை அப்படியே செய்யக்கூடிய மாதிரி ஒரு இது விஷயத்தை நினச்சி செய்யணும்னு நினைக்கிறேன். தனிமையில் இருந்து எல்லாத்தையும் சாதிப்போம். என்ன சாதிக்கணும், சாதிக்கிற முடிஞ்ச அளவும் சாதிப்போம்ன்றதுக்காக எல்லாத்தையும் வந்து செய்யணுமென்ற ஒரு கொள்கை. அதே மாதிரி தான் வேலையை வந்து தனியாக. ஆனால் ஒரு ஒரு ஆள் வந்து தேவை, தற்போது தேவையாக இருக்குது. ஒரு ஆள் நல்ல ஒரு ஆளாக வந்து தேடுறேன். அதையும் வந்து ஒரு நல்ல மாதிரி ஒரு கடவுள் ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக தருவாருன்றதை நினைக்கிறேன் கண்டிப்பான முறைக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து இன்ஜினை வந்து பிரித்து கொண்டு அடுத்த இடம் என்ன பிள்ளை சரியன்றதை பார்ப்போம். சரி, நான் வந்து இன்ஜின் இப்போ இன்ஜின் வேலை செய்து இன்ஜினை வந்து பிரித்து கொண்டிருக்க அதான் வந்து இந்த தெரியும் தானே, இப்போ வீட்டில் சமைக்கலை அந்த அவ்வளோ ஆள் வந்து சாப்பாடு கொண்டு தந்துட்டு போகிறேன். மூத்தக்கா விட்டு இருந்து தான் அந்த சாப்பாடு எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து கொண்டு போய்க்க எனக்கும் கொண்டு வந்து தந்துட்டு போகிறேன். என்ன கறி? மச்சம். இப்போ மீனெல்லாம் மாய கொண்டு போனான்னு சொல்லி வீட்டை சமி காய்ச்சல்ன்றபடியாக ஒன்றும் சமைக்கல. கீரை, பருப்பு, தக்காளி பழம், ஏதோ ஒரு மீன், குத்தரிசி சோறு எனக்கு பிடிச்சது தான். என்னை விட்டுட்டு போக இல்லை, அது போகிறதுக்கும் ஒரு ஆக்களும் இல்லை. இப்போ கொண்டு வந்து தரையில் என்றாலும் இப்படியே சாப்பிடாம பட்டினியாக இருக்க வேண்டியா. வேலையோட செய்து நீங்கள் பசி டைம் தெரியாது, அப்போ அப்படியே போயிடும். இப்படித்தான் வாழ்க்கையில் வாழ்கிறது எல்லாருமே. எல்லாமே எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்க வேண்டிய, அதுக்காண்டி சாப்பிடாம இருக்கிற இல்லை. நான் அப்படித்தான். ஓகே, சாப்பிட்டுட்டு திரும்பவும் இன்ஜின் கலட்டுறத பார்ப்போம். ஓகே, இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருப்பால் இறக்கிட்டேன். அது வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஆட்களுமே இல்லை. இப்போ இதில் வந்து நீ கடை டக்கடை கண்டத்தில் கலட்ட வேண்டியதுதான். இப்போ வந்து நீ இந்த ஆணி ஃபுல்லாக கலட்டணும்.
தண்ணி போய் கரல் ஏறிட்டுது. தண்ணி போய் கரல் ஏறிட்டினோடியால் போயிட்டுது. ரைட், இறங்கி போய் கிடக்கு இங்கே. ரைட், இவ்வளோ தான் இந்த வேலை. நீ ஃபுல்லாக சாமான் எல்லாம் போட்டு ஃபுல்லாக இதெல்லாம் கலட்டாக வேணும். கலட்டியாச்சு. ஓகே, இதுலேயும் பாருங்கள் பதினோரு ஆணி வரும். கெட்ட ஆணி கலட்டி எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து பதிமூன்று ஆணி வரும். இதையும் கலட்டி எடுக்க வேணும். சரி, ஓகே பாருங்க, இது வந்து இப்போ ஓடி போட்டு வச்ச இன்ஜின் தான். அப்போ கடல் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக உப்பாகி இருக்கும். இந்த கறிக்கு உப்பு தேவையில்லை, அப்படி கிடக்கு. அதே மாதிரி தான் இங்கே இந்த சைட் டோரும் அப்படி தான் இருக்கும். அது இதுக்கெல்லாம் தண்ணி போயிருக்குச்சு. ஓட்டோன்னோட அது வந்து கேஸ் மாற்றணும். சில பேர் அது பின்னுகளை வச்சு அடிக்கிறது, பின்னுகளை வச்சு அடிப்பினம் பூட்டைக்கு இதண்டே கலட்டைக்கு உடைச்சி போடும். அதான் நான் இப்போ சாவியை கொண்டு வந்தாச்சு. இது அழுத்த மேலே இருக்கும். ஏன்னா நாங்கள் இது மாத்திரை சாமான் தானே, இதை வச்சு அடிக்கலாம். எங்களுக்கு சும்மா இதை வச்சு அடிக்க டக்குண்டு வரும். இதை வச்சு அடிக்க டக்குண்டு வரும். இதை ஓட்டி ஆகிட்டான் அஞ்சு. ஓகே, விஷயம் முடிஞ்சு.
ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எல்லா வேலையுமே வந்து செய்து முடிஞ்சுது. மற்றது இன்ஜின் வந்து பிரித்து பூட்டக்கூடிய மாதிரி ஃபுல்லாக எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு நான் வந்து இன்ஜினை க்ளீன் பண்ணி தான் இன்ஜின் வந்து வச்சுருக்கேன் ஃபுல்லாக. மற்றது வந்து ஒரு சில வேலைகள் இருக்குது. சர்மி கால் பண்ணினது மோனிகாவுக்கு கடையில் இருக்க இடியப்பம் வேணும்னு சொல்லி, அப்போ நான் கடையை பூட்டிட்டு டைம் ஆகிட்டது. அவங்களையும் ஒருக்கா பார்த்து எழுப்பி தேர்த்தி விட்டால் தான் நாங்கள் நான் ஓய்வாக நின்று இதில் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்து வீடியோ வந்து இதுதான். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.